மதசார்பற்ற ஒரு அரசாக இருக்கணுன்றது தான் இதுன்னு சொல்லியிருக்கோம். ஸோ அரசு வந்து அந்த நிகழ்ச்சியை வந்து நடத்துறதுல ஒப்பந்ததாரர்கள் வந்து அதை செய்யும்போது எல்லோரையும் சேர்த்து செய்யுங்கன்னு சொல்கிறாங்க. நம்ம கோயிலுக்கு போகிறதோ இல்லை நான் போகிறதோ வந்து அது இல்லாமல் எங்கள் வீட்டில் கூட வந்து அவங்க இறை நம்பிக்கை உள்ளவங்க. எனக்கு வந்து தனிப்பட்ட முறையில் வந்து எனக்கு இறை நம்பிக்கை கிடையாது.
ஏபிபியின் தமிழ் வணக்கம். இவர் தர்மபுரிக்கு மட்டும் எம்பி அல்ல, இந்தியாவுக்கே எம்பி என்று முதல்வர் அவர்களால் வந்து பாராட்டப்பெற்றவர். அது மட்டும் அல்லாமல் இவர் வந்து எதிர்கட்சிகள் வந்து எந்த மாதிரியான விமர்சனங்களை வைத்தாலுமே கூட கலைஞர் அவர்களைப் போல நே நேர்மறை எண்ணங்களை கொண்டே வந்து அவர்களுடைய கருத்தை வந்து தெரிவிப்பார். அவர் யார் என்று பார்த்தால் நம்மள நம்முடைய தர்மபுரி மாவட்ட எம்பி அவர்கள் தற்போது நம்மோடு இருக்கிறார். அவரிடம் ஒரு சில கேள்விகளை முன்வைக்கலாம். சார் வணக்கம். சார்
வணக்கம்.
சார் ஐந்து ஆண்டுகளாக நாடாளுமன்ற உறுப்பினராக தருமபுரி மாவட்டத்தில் வகித்து வருகிறீர்கள். நீங்கள் வந்து நீங்கள் எடுத்துக்கொண்ட வாக்குறுதி, அதாவது வாக்குறுதியாக கொடுத்த திட்டங்கள் அனைத்துமே வந்து முழுவதுமாக நிறைவேற்றப்பட்டிருக்கிறீர்களா மன நிறைவுடன்?
மனநிறைவுன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நிறைய மனநிறைவு இருக்குது. ஏன்னா நம்ம என்னென்ன மாதிரியான வாக்குறுதிகளை கொடுத்தோமோ அதற்கான பணிகள் சில பணிகள் வந்து முழுமையாக முடிவடைந்திருக்கு, சில பணிகள் வந்து துவக்கப்பட்டிருக்கு, அதற்கான இது வேலைகள் வந்து நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ நம்ம கொடுத்துருக்கக்கூடிய மனநிறைவான வாக்குறுதிகள் எல்லாமே வந்து ஓரளவு வந்து எல்லாமே வந்து செய்திருக்கிற அந்த மன திருப்தி வந்து இருக்குது.
இப்பொழுது வந்து பெரிய திட்டங்கள் அப்படின்னா, அதாவது தருமபுரி மாவட்டத்தினுடைய மண்ணின் மைந்தன் நீங்கள் சின்ன வயசுலேருந்து எந்த மாதிரியான திட்டங்கள் வந்து தருமபுரிக்கு வேணும் அப்படின்ற மாதிரி எண்ணங்களும் உங்களுக்கு உண்டு. இதில் வந்து பெரிய திட்டங்கள், நமக்கு கிடைக்காத திட்டங்கள், பெரிய திட்டங்கள்ன்ற மாதிரி எந்த மாதிரி விஷயங்கள் வந்து முன்னெடுத்து இப்போ செஞ்சுட்ருக்கீங்க?
நம்ம கொண்டு வந்திருக்க திட்டங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா வந்து ஒன்றிய அரசிடம் பெறக்கூடிய திட்டங்கள். அதாவது தமிழ்நாட்டிலேயே வந்து வேறு எந்த நாடாளுமன்ற மாவட்டத்திற்கும் உறுப்பினருக்கும் பெறாத வந்து மூவாயிரம் கோடிக்கு மேலே வந்து சாலை விரிவாக்கத்திற்கு மட்டுமே வந்து நம்ம வாங்கியிருக்கோம். சாலை விரிவாக்கம் மட்டுமல்ல, புதிய சாலைகள், நிறைய சாலைகள் திட்டத்துக்கு வாங்கியிருக்கோம். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் வந்து தருமபுரியிலிருந்து கிருஷ்ணகிரி செல்லாமல் பெங்களூர் செல்லக்கூடிய ஒரு புதிய நான்கு வழி சாலை, அதாவது ஏற்கனவே ஒரு நான்கு வழி சாலை வந்து கிருஷ்ணகிரி வழியாக பெங்களூருக்கு இருக்குது. அது இல்லாமல் புதிய ஒரு நான்கு வழி சாலை வந்து எட்நூற்றி ஐம்பத்தி நாலு கோடி ரூபாய்க்கு வந்து வாங்கியிருக்கோம். எலிவேட்டட் மேம்பாலம், தொப்பூர் கணவாய் வந்து இந்தியாவிலேயே அதிகமான விபத்துகள் நடக்கக்கூடிய பகுதி. அந்த பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா எலிவேட்டட் ஹைவேக்கு வந்து எழுநூற்றி ஐம்பத்தி நாலு கோடி ரூபாய்க்கு வந்து இது வாங்கி இன்றைக்கி வந்து டெண்டர் எல்லாமே முடிஞ்சு அதற்கான பணிகள் வந்து மிக மிக விரைவில் தொடங்கப்படும். அப்படி பார்த்தோம்னா அது வந்து ஒரு ஆறு வழி சாலையாக வந்து மேம்பாலம் வந்து அமைய இருக்கிறது. அதே மாதிரி வந்து தருமபுரியிலிருந்து எந்த எங்கே செல்ற வேண்டுமானாலும் பார்த்திங்கன்னா நான்கு வழி சாலை, இது மாதிரியான நான்கு வழி சாலை வந்து த தமிழ்நாட்டில் வேறு எந்த மாவட்டத்திலையும் கிடையாது. திருப்பத்தூர் போகணும்னாலும் நான்கு வழி சாலை, த ஊத்தங்கரை போனாலும் நான்கு வழி சாலை, திருவண்ணாமலை போனாலும் நான்கு வழி சாலை, பெங்களூர் போனாலும் நான்கு வழி சாலை, சென்னை போனாலும் நான்கு வழி சாலை, சேலம் போனாலும் அதே மாதிரி வந்து அரூரிலிருந்து சேலம் பார்டர் வரைக்கும், ஏ பள்ளிப்பட்டி வரைக்கும் வந்து நான்கு வழி சாலை, இது மாதிரியான பல்வேறு திட்டங்கள் வந்து சாலையை பொறுத்த வரைக்கும் வாங்கியிருக்கோம். ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் வந்து குடிநீருக்கு ஒன்றிய அரசிடமிருந்து நாலாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய், மீதி இருக்கக்கூடியது வந்து ஜிகாவிடமிருந்து ஜல்ஜீவன் திட்டம் மூலமாக வந்து அந்த பெற்றிருக்கோம். இதில் என்னென்னா ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி நாலு வரைக்கும் ஒகேனக்கல்ல வந்து கூட்டு குடிநீர் திட்டம் மூலமாக எந்த விதமான த தண்ணீர் பாகுபாடின்றி விரிவாக்கப்பட்ட சிப்காட் தமிழ் ஒசூர் மற்றும் தருமபுரி உள்ளடக்கிய இது மாதிரியான இதுக்கு வந்து வாங்கியிருக்கோம். எழுபத்தைந்து ஆண்டு காலமாக புறக்கணிக்கப்பட்டு தருமபுரி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான மொரப்பூர் தருமபுரி ரயில்வே லைன், இது மூலமாக தருமபுரியிலிருந்து நேரடியாக சென்னை செல்லக்கூடிய இந்த திட்டத்துக்கு முதல் முறையாக நூறு கோடி ரூபாய் பட்ஜெட்டில் அலாகேட் பண்ணி அதற்கான நில காம்பன்சேஷன்லாம் வந்து கொடுக்க ஆரம்பித்து அதற்கான பணிகள் வந்து மொத்தம் வந்து ஒரு முப்பது கிராமங்களுக்கு வந்து அந்த வேலைகள் முடிந்திருக்கு. மீதி இருக்கக்கூடிய கிராமங்களுக்கு வந்து வேலை நடந்துட்டுருக்கு. எழுபத்தைந்து ஆண்டு காலமாக மலை கிராமங்களுக்கு இருக்கக்கூடிய சாலையே இல்லாத மலை கிராமங்களான அரசநத்தம், கலசப்பாடி, கோட்டூர் மலை மற்றும் மேட்டூர் தொகுதி, என்னுடைய பாராளுமன்ற தொகுதி இருக்கக்கூடிய பாலமலை, இதற்கெல்லாமே வந்து எல்லா அனுமதியும் பெற்றிருக்கோம். மொத்தம் ஆறு அனுமதி இருக்குது. ஒவ்வொன்றும் வந்து போராடி வந்து அந்த அனுமதிகளை ஒன்றிய அரசிடம் மாநில அரசிடம்லாம் பெற்று அதற்கான இப்போ அது சாலை போடுவதற்கான எந்த விதமான தடங்களும் இல்லாமல் அந்த பிஎம்ஜிஎஸ்ஒய் மூலமாக அந்த சாலைகள் வந்து போடக்கூடிய இது மாதிரி மூவாயிரம் ரூபாய் வந்து கோடிக்கு மேலே வந்து சாலை திட்டம் மட்டும் கொண்டு வந்திருக்கோம். குடிநீர் திட்டம், இது மாதிரி பெரிய பெரிய திட்டங்கள் எல்லாமே வந்து நம்ம தருமபுரிக்காக கொண்டு வந்திருக்கோம்.
சார், இப்போ வந்து கவர்மெண்ட் சைடில் வந்து ஒரு அடிக்கல் நாட்டப்படுறதா இருந்தாலுமே கூட இருந்தாலுமே கூட இல்லை வேறு ஏதாவது இருந்தாலுமே கூட நம்ம தமிழ்நாட்டு முறைப்படி வந்து பார்த்திங்கன்னா அந்த பூஜை, பூமி பூஜைன்றது வந்து செஞ்சுட்டு வந்தாங்க. அதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா மதத்தினரும் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு ஒரு முறை வந்து ஒரு இது நடந்தது.
ம் ம்
ஆனால் வந்து அதுக்கப்புறம் வந்து கோயில்கள் எல்லா கோயிலுக்கும் வந்து நீங்கள் இப்போ போயிட்டுருக்கீங்க. அதாவது அந்த பிரச்சனைக்கு அப்புறம் எல்லா கோயில்களுக்கும் வந்து நீங்கள் போயிட்டுருக்கீங்க.
ம்
அப்போ வந்து அந்த பிரச்சனைக்கு அப்புறம் உங்களுக்கு ஏதாவது அந்த மாதிரியான மக்களிடையே வந்து ஒரு விரிவான விரி விரிசல் வர கூடிய மாதிரி உங்களுடைய மனநிலை இருந்ததுனால மக்களோடையே போய் அந்த கோயில்களுக்கெல்லாம் அதிகமாக நீங்கள் போய் பங்கேற்கிறது நான் ஏற்கிறீங்க அப்படின்னு வந்து வெளிவட்டார பேச்சு வந்து அடிப்படுது.
ம் இல்லை, இது முற்றிலுமான தவறான ஒரு விஷயம். ஏன்னா தேர்தல் பரப்புரைகளில் பார்த்தோம்னா ஒவ்வொரு கிராமத்துக்கும் போகும்போது அங்கங்கே வந்து அவங்களுடைய குலதெய்வங்கள் கோயில்கள்லாம் இருக்கும். அந்த கோயில்களுக்கு வந்து தேர்தல் பரப்புரை எப்பயும் நம்ம போயிருக்கிறோம். அது இல்லாமல் எங்கள் வீட்டில் கூட வந்து அவங்க இறை நம்பிக்கை உள்ளவங்க. எனக்கு வந்து தனிப்பட்ட முறையில் வந்து எனக்கு இறை நம்பிக்கை கிடையாது. அதனால் வந்து நாம் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, அரசு நிகழ்வில் வந்து இது மக்களால் வரி பணத்தில் செய்யக்கூடியது. அதுவும் வந்து அரசு நடத்துகிற நிகழ்ச்சி அல்லாது, அதாவது அரசு நடத்தக்கூடிய நிகழ்ச்சி வந்து ஒரு ஒப்பந்ததாரருக்கு வந்து கொடுக்குறாங்க. அந்த ஒப்பந்ததாரர் வந்து எல்லோருடைய வரி பணத்தில் தான் வந்து அந்த ஒரு பாலம் கட்டுவதாகட்டும் இல்லை ஒரு அரசு நிகழ்ச்சி வந்து நடத்தும். அப்போ அந்த ஒப்பந்ததாரர்கள் வந்து குறிப்பாக ஒரு மதத்தை மட்டும் வைத்து செய்யாமல், ஒன்று எந்த மதமும் ஈடுபாடும் இல்லாமல் செய்யுங்க, இல்லைன்னா எல்லோரையும் அனைத்து வந்து ஒரு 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 ஒற்றுமையோடு செய்யுங்கன்னு சொல்கிறது தான் அது. ஸோ இந்த கோயிலுக்கு போகிற நிகழ்வு இதெல்லாமே வந்து நான் இறை நம்பிக்கை இல்லை, நம்ம அங்கே போகிறோம், அவங்களுடைய மதிப்பு அந்த மதிப்பு இருக்கணும், அவங்களுக்கு வந்து நம்ம எந்த விதத்துலையும் வந்து டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ணக்கூடாதுன்ற அந்த ஒரு நல்லெண்ணத்தில் தான் நம்ம கோயிலுக்கு போகிறோம். உள்ளார போகிறனால நம்ம சாமி கும்பிட்றோம் அதெல்லாம் கிடையாது. இப்போ நம்ம வந்து அதை எடுத்து ஏன் போட்டிருக்கோன்னா வந்து இந்த மாதிரியான விவாதங்களும் நம்ம சொல்கிற தனிப்பட்ட மனித வாழ்க்கையில் வந்து என்றைக்குமே திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஒரு இது தடையாக இருந்தது கிடையாது. நம்ம சொல்கிறது அறிஞர் அண்ணா அவர்களே வந்து ஒரு அரசாணை இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. அதே மாதிரி மேடம் ஜெயலலிதா போட்ட ஒரு அரசாணை இருக்குது. கான்ஸ்டியூஷனே வந்து நம்ம கொடுக்கறது வந்து பிரியாம்பிளில் வந்து நமக்கு ஒரு மதசார்பற்ற நாடுன்னு தான் கொடுத்துருக்கு. செக்யூலர்ன்றதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் தான் வந்து அதை வந்து போட்டிருக்காங்க. ஏன்னா முதல்ல கான்ஸ்டியூஷன் பண்ணும்போது கூட கிடையாது. ஆனால் அது வந்து மிக முக்கியமான ஒரு வார்த்தை செக்யூலர்னு சேர்த்துருக்கிறது. அப்போ வந்து இருக்கும்போது மதசார்பற்ற ஒரு அரசாக இருக்கணுன்றது தான் இதுன்னு சொல்லியிருக்கோம். ஸோ அரசு வந்து அந்த நிகழ்ச்சியை வந்து நடத்துறதுல ஒப்பந்ததாரர்கள் வந்து அதை செய்யும்போது எல்லோரையும் சேர்த்து செய்யுங்கன்னு சொல்கிறாங்க. நம்ம கோயிலுக்கு போகிறதோ இல்லை நான் போகிறதோ வந்து அங்கங்கே இருக்கக்கூடிய கிராம மக்கள் வந்து இது பண்ணுறாங்க. பட் இதுக்கும் அந்த மக்களுக்கும் ஒரு எங்களுக்குள்ளே வந்து ஒரு பிரிவினை மாதிரி ஏதோ இருக்கான்னா கண்டிப்பாக கிடையாது. அது சோஷியல் மீடியாவில் இருக்கும். ஆனால் ஒவ்வொரு ஊருக்கும் போகும்போது அவர்கள் அன்பு செலுத்துறதாகட்டும், அந்த நான் இறை நம்பிக்கை இல்லைன்றதே வந்து தருமபுரியில் வந்து ஒரு எண்பது சதவீதம் மக்களுக்கு வந்து தெரியறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அதனால் அவங்கவுங்க வந்து அவங்கவுங்க வேலையை வந்து கரெக்டாக செஞ்சுருக்காங்க.
சார், கேபி ராமலிங்கம் வந்து இப்போ ஒரு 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 வாரத்துக்கு முன்னே வந்து ப்ரெஸ் மீட் கொடுத்தாரு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகள் டெல்லிக்கு போய் போராடுவதே வந்து அநீதியானது, அக்கிரமமானது, விவசாயிகள் வந்து பாம்பு போடுறதுக்காக தான் வந்து டெல்லிக்கு வராங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதை பற்றி உங்கள் கருத்து சொல்லுங்கள்.
இல்லை, அவர் வந்து சொல்லியிருக்கக்கூடியது வந்து மிக தவறான கருத்து. அவர் என்னைக்கு வந்து பாஜகவுக்கு போனாரோ அது மாதிரியான விஷயங்களை வந்து பேச ஆரம்பிச்சிட்டாரு. விவசாயிகள் வந்து அந்த போராட்டம் மட்டும் நடத்தலைன்னா அந்த மூன்று விவசாய சட்ட திருத்தங்களை வந்து இந்த அரசாங்கம் எதுக்காக வந்து அதை பின்வாங்குச்சு? அப்போ அவங்களுக்கான நியாயமான கோரிக்கைகள் இருக்குன்ற ஒரு எண்ணத்தில் தான் வந்து இவங்க நினைச்சாங்க எதாக இருந்தாலும் நம்ம கொண்டு வந்துட முடியும். அதானி மாதிரியான ஒரு பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு வந்து விவசாயத்திலையும் வந்து பெரிய பெரிய குடோன்லாம் கட்டி அது வந்து மொத்த கொள்முதல் அவங்ககிட்ட இருக்கணும், அதெல்லாம் எதிர்த்து தான் வந்து விவசாயிகள் பெரிய போராட்டம் நடத்துகிறாங்க. அந்த போராட்டம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்ச ஒரு காரணத்தினால்தான் வந்து இவங்க அந்த மூணு சட்டத்தையுமே வந்து பின்வாங்கிட்டாங்க. ஸோ இப்போ என்ன நடக்குதுன்னா, அப்போ ஒரு வாக்குறுதி கொடுத்துட்டாங்க. அதாவது மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ், அது குறைந்தபட்ச ஒரு ஒரு வாக்குறுதியான ஒரு விலையை நிர்ணயிக்கிறதுக்கான இதை கொடுத்துருந்தாங்க. ஆனால் அந்த அரசாங்கம் வந்து அதுக்கப்புறம் மதி மதிப்பளிக்கல. அவங்க நிறைய டைம் கொடுத்துருந்தாங்க, இந்த மாதிரி போராட்டங்கள்லாம் நாங்கள் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு. இப்போ விவசாயிகள் வந்து அவங்களுக்காக மட்டும் போராடல, பஞ்சாப்லேயோ ஹரியானாவில் இருக்கவங்க அவங்களுடைய இதுக்காக மட்டும் போராடல, இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய விவசாயிகளின் உழவர்களுக்கு நலனுக்காக போராடுறாங்க. அவங்களுக்கு வந்து என்றைக்குமே ஒரு வாழ்வாதாரம், ஏன்னா அவங்க சம்பாதிக்கிறது வந்து ஒன்றும் கிடையாது. அதாவது ஒரு விளை பொருள் வந்து வந்துடுச்சுன்னா விவசாயம் வந்து மிக முக்கியம். ஆனால் அது ம அவங்களுக்கு வந்து அந்த வருமானம் வந்து போதியதாக இல்லை. அப்போ நிறைய பேர் விவசாயத்தை விட்டுடுவாங்க. அந்த ஒரு நல்லெண்ணத்தில் வந்து பேசுகிறாங்களே தவிர்த்து அவங்கெல்லாம் ஒன்றும் தீவிரவாதிகள் கிடையாது. அவங்க வந்து மக்களுக்காக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உழவர்களோடு சேர்ந்து பாரதத்தில் இருக்கக்கூடிய அனைத்து இருக்கும் தான் அவங்க போராடுறாங்க.
நாடாளுமன்ற தேர்தல் வந்து இன்னும் ஒரு சில நாட்களே இருக்குது. அதை தேதி அறிவிக்க அறிவிப்பதற்கு நீங்கள் அடுத்த வந்து தலைமையில் வந்து சீட் கேட்க இருக்கிறீங்களா, இல்லை தலைமை வந்து உங்களுக்கு உங்களை கூப்பிட்டுருக்காங்களா? அப்படி
இல்லை, திராவிட முன்னேற்ற கழகம் பொறுத்த வரைக்கும் மிகவும் வரலாறு படைத்த ஒரு கட்சி. இன்னும் மிக ஒரு எல்லா தேர்தலுமே வந்து களம் கண்டவர்கள், ஒரு பயங்கரமான ஒரு வியூகம் வைத்து வெற்றி வாய்ப்பு உள்ளவர்களுக்கு வந்து என்றுமே வந்து ஒரு இது கொடுக்கக்கூடியது. ஸோ அங்கே வந்து யாரும் வந்து நம்ம ஒரு ப்ரொசீஜருக்கு மற்ற கட்சி மாதிரி கிடையாது. ஒரு விருப்ப மனு வந்து நம்ம பெறணும், அதுக்கப்புறம் வந்து நம்ம ஒரு இன்டர்வியூ நடக்கும், அதுக்கப்புறம் அதில் வந்து தேர்ந்தெடுக்கிறது கூடியது. இங்கே தருமபுரியை பொறுத்த வரைக்கும் வந்து யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம் இருக்குன்றது வந்து தலைமைக்கு தெரியும். அவர்கள் முடிவுப்படி யாருக்கு வந்து இங்கே வந்து அவர்கள் இந்த சீட்டை கொடுக்குறாங்களோ கண்டிப்பாக வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைவார்கள். எங்களுடைய நோக்கம் எல்லாம் சென்ற முறை அடைந்ததோட அதிகப்படியான வாக்குகள் வித்தியாசத்தில், ஏன்னா ஜெயிக்கிறதுன்றதுல எந்த விதமான ஒரு ஐயப்பாடும் கிடையாது. ஆனால் அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வேண்டும்ன்ற அந்த ஒரு இதுதான் இருக்குது. அதனால திராவிட முன்னேற்ற கழகம் தலைமை வந்து யாருக்கு வந்து இங்கே வாய்ப்பு கொடுக்குறாங்களோ கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றி அடைவார்கள்.
தலைமை மறுபடியும் உங்களுக்கே ஒரு வாய்ப்பு கொடுத்தா அதை ஏற்றுப்பீங்களா?
அதுதான் தலைமையை வந்து அவங்க வெற்றி வாய்ப்பு யாருக்குன்னு அவங்க முடிவு பண்ணிட்டு இது பண்ணாங்கன்னா தலைமையை மீறி ஒன்றுமே கிடையாது. எதாக இருந்தாலும் தலைமை சொல்லக்கூடியது தான். அதனால தலைமை என்ன சொல்லுதோ அதுதான்.
தங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கிற்கு நன்றி. நன்றி சார்.
நன்றி. ஏபிபி வியூவர்ஸ் அனைவருக்குமே என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.